தல அஜித்குமார் இதை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஓகே, ஏகே அஜித்குமார் அவர்கள் அப்படின்னு சொன்னதுமே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது அவர் ஒரு நல்ல மனுஷன் அப்படிங்கிறத ஞாபகம் வரும். ஏன்னா எந்த ஒரு ஆடியோ லான்ச்சுக்கும் வரமாட்டார், பப்ளிக்காக எந்த இடத்துக்குமே வரமாட்டார். வந்தால் மக்களுக்கு வந்து சிரமமாக இருக்கும், மக்கள் நம்ம பார்க்க வருவாங்க, அதனால் வந்து டிராஃபிக் ஏற்படலாம், அதனால் மக்களுக்கு பாதிப்பாகும், அதனால் நான் வரமாட்டேன், எந்த ஆடியோ லான்ச்சுக்கும் வரமாட்டேன். வந்தால் டிக்கெட்டை வந்து பணம் கொடுத்து செலவு பண்ணி வாங்குறாங்க, அது மூலிமா அவங்களுக்கு வந்து செலவாகுது. தேட்டருக்கு போனீங்கன்னா படம் மட்டும் பார்த்துட்டு வாங்க, அந்த சீட்டெல்லாம் வந்து கிழிக்க வேண்டாம், பால் அபிஷேகம் பண்ண வேண்டாம், எதுவுமே பண்ண வேண்டாம், நான் நடிக்கிறதுக்கு நான் சம்பளம் வாங்குறேன் அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக மக்களோட நலனை வந்து பேசக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கிறத நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அப்படிப்பட்ட ஏகே கேம்பா சோடா அப்படிங்கிற ஒரு ஆடில் வந்து நடிச்சிருந்தார். அந்த ஆடில் நடித்த உடனே இன்டர்நெட் ஃபுல்லாகவே அஜித்குமார் வந்து இப்படி பண்ணியிருக்கூடாதுங்க, இப்படியெல்லாம் பண்ணுவாங்களா, தலை போய் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு ஏகப்பட்ட விமர்சனங்கள் வந்து போய்கிட்டே இருக்குது. இப்போ வரைக்குமே எல்லாருமே அதை வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்றைக்கி அதை பற்றி தான் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Campa Cola. அந்த கேம்பா கோலானா முதல் என்ன, அதே நிறைய பேருக்கு தெரியாது. கேம்பா கோலா அப்படின்னா சாஃப்ட் ட்ரிங்க்குங்க. பெப்சி, மிரண்டா, கொக்கோ கோலாவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி கேம்பா கோலா அப்படிங்கிறது ஒரு சாஃப்ட் ட்ரிங்க்கு. அஜித்குமார் அவர்கள் கடந்த ஒரு 6 மாதத்துக்கு மேலாகவே வந்து ரேசிங்கில் பார்ட்டிசிபேட் பண்ணிகிட்டு இருக்காரு, கம்பீட் பண்ணிகிட்டு இருக்காரு. அது அவரோட ஓன் டீமை வச்சு, அவர் வந்து வேற ஒரு கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணி அவர் பண்ணல, அவராகவே ஓனாக வந்து ஒரு ஓனர்ஷிப்பில் அது வந்து பண்ணிகிட்ருக்காரு. ஒரு 4 பேர் சேர்ந்து ட்ரைவ் பண்ணிகிட்ருக்காங்க. அவர் F1 racing அப்படிங்கிறது கீழே இதெல்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இந்தியாவில் அந்த F1 racing sports அப்படிங்கிற கேட்டகரியே வராது, அது ஒரு என்டர்டெயின்மெண்ட் கேட்டகரியில் தான் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நம்ம இந்தியாவிலேருந்து போய் பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். ஸோ நமக்கு வந்து F1 ரேசிங்க்கு டேக்ஸ் வந்து ரொம்பவே அதிகம். ஒரு சீசனுக்கு ஒரு ஓனராக நீங்கள் அந்த ரேசிங்கை நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ செலவாகும்னு பார்த்தீங்கன்னா $3 மில்லியன் 5 மில்லியன், அதாவது 25 கோடியிலேருந்து 40 கோடி ரூபாய் வந்து செலவாயிட்டு இருக்குது. அந்த சீசன் வந்து 2 மாதம் நடக்கலாம், 6 மாதம் நடக்கலாம். ஆனால் அந்த ஒவ்வொரு சீசனுக்குமே உங்களுக்கு 50 கோடி வரைக்கும் செலவாகிட்டு இருக்கு. அந்த 50 கோடி செலவாகிறதுக்கு ஈடு கட்டணும் இல்லையா? அதுக்காக அஜித்குமார் அவர்கள் ரீசெண்டாக கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து ஹெல்ப் கேட்டுக்கிட்டு இருக்கேன். எது கேட்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஸ்பான்சர் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் ஸ்பான்சர் பண்ணிங்கன்னா நாங்கள் அதை வச்சு எங்களோட ஸ்போர்ட்டை வந்து நிறைய இடத்துக்கு கொண்டு போவோம். இந்தியாவோட கொடி வந்து நிறைய இடத்துல பறக்கும். ஸோ தனிமையாக நம்மளே போய் நம்ம காசை போட்டு நம்ம எதுவுமே எல்லாமே பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஸோ அப்போ 4 டிரைவர் வர்றாங்கன்னா அவங்களுக்கு வந்து நம்ம பார்த்துக்கணும். கார் வந்து எரிஞ்சு, இப்போ துபாயில் வந்து லாஸ்ட் ஒரு ரேஸ் நடந்துச்சு, காரே வந்து தீப்பற்றி எரிந்துருச்சு. ஸோ அதுக்கு வந்து எவ்வளோ வந்து பணம் போயிருக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற டைம்ல எல்லாம் அவங்க வந்து ஸ்பான்சர்ஷிப் நம்பி தான் எல்லாருமே இருப்பாங்க. இப்போ இந்தியன் டீம் ஜெர்சினே எடுத்துக்கோங்களேன், இந்தியான்னு எழுதிக்க விட அந்த இந்தியன் டீமில் யாரை ஸ்பான்சர் பண்ணுறாங்களோ அவங்க பேர் தான் வந்து நமக்கு அதிகமாக தென்படும். ஸோ அவ்வளோ பேர் வந்து ஸ்பான்சர் பண்ணுறாங்க. அதே மாதிரி ஏகே டீமுக்கு வந்து அஃபீஷியல் எனர்ஜி பார்ட்னராக கேம்பா கோலா சோடா தான் வந்து ஸ்பான்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அதுக்காக தான் அவங்க கார்லேயே ஆகட்டும், அவங்களோட ஹெல்மெட்லேயே ஆகட்டும், அவங்களோட அந்த ஜாக்கெட் போடுறாங்க இல்லையா ரேசிங் போகும்போது அதுலேயே ஆகட்டும், அந்த கேம்பா கோலா சோடா பேர் வந்து அதில் போட்டிருக்கோம், அவங்க லோகோவும் அதில் இருக்கும். இந்த கேம்பா கோலா எந்த இண்டஸ்ட்ரி கீழே வர்றாங்க அப்படின்னு பார்த்தா ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரி கீழே தான் வர்றாங்க. ஒன் ஆஃப் the subsidy ட்ரிங்காக இதை அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. கேம்பா கோலாவை யார் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்கன்னா ரிலையன்ஸ் கன்சியூமர் ப்ராடக்ட் அப்படிங்கிற கம்பெனி தான் வந்து மேனுஃபேக்சரும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. 2024ல் 2% இவங்களோட வருமானம் இருந்துச்சு. 2025ல் 7% ஆயிருக்கு. இன்னும் அடுத்த 3 வருஷத்தில் 25% நாங்கள் வந்து மாற்ற போகிறோம் அப்படிங்கிறத ரிலையன்ஸ் தரப்பாக சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க தான் ஏகே டீமுக்கு ஸ்பான்சர் பண்ணிகிட்டு இருக்காங்க. அஃபீஷியல் பார்ட்னராக அவங்க இருக்கிறதுனால தான், ஸ்பான்சர்ஷிப்பில் இருக்கிறதுனால தான் AJITH KUMAR அவர்கள் வந்து இந்த ஆடில் நடிச்சிருக்காரு. இந்த ஆடில் நடித்தது எல்லாருமே ஒரே கதை தான். எதுக்கு AJITH KUMAR அவர்கள் நடித்தாங்க, நடிக்கக்கூடாது, அவர் மக்கள் மேலே இவ்வளோ ஆர்வமாக இருக்கார்ல, அவர் வந்து 100 கோடிக்கு மேலே வந்து சம்பளம் வாங்குறாருல்ல, அப்போ அவர் ஏன் நடிக்கணும் அப்படிங்கிறத நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அவர் 100 கோடி வாங்குறாரு, அந்த 100 கோடி வாங்கி எவ்வளோ அவர் வந்து எவ்வளோ சீசன் போகிறாரு, 2 மாதம் ஒரு சீசன் நடக்குது, அந்த ஒவ்வொரு சீசனுக்கும் நிறையா வந்து பணம் தேவைப்படுது. அதுக்காக தான் வந்து இந்த கேம்பா கோலா கூட வந்து அவர் மர்ஜ் ஆகி இதை வந்து பண்ணிகிட்டு இருக்கிறதா நம்ம தெரிஞ்சுக்கலாம். AJITH KUMAR அவர்கள் வாங்கி ஒரு ஆடில் நடிக்கிறாரு அப்படிங்கறக்காக நீங்கள் அந்த கேம்பா கோலா சோடா வந்து நீங்கள் வாங்கி குடிக்கணும் அப்படிங்கிறத எந்த அவசியம் கிடையாது. அவர் ஸ்பான்சர்ஷிப்காக அவங்க வாங்கி நடிச்சிருக்காங்க. அது நடிச்சிருக்கணுமா நடிச்சிருக்க கூடாதா அப்படின்னு நம்ம பேசினா அது AJITH KUMAR அவர்கள் கையில் தான் இருக்குது. அவருக்கு வேணும்னா அவர் நடிக்கிறாரு, அவர் வேண்டாட்டி அவர் விட்டுட்டு போகிறாருங்க. அவர் நடிக்கிறதுக்காக நீங்கள் அந்த சோடாவை வாங்கி தயவு செஞ்சு குடிக்காதீங்க. உங்கள் ஹெல்த்துக்கு எது நல்லதோ அதை நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? AJITH KUMAR அவர்கள் நடிச்சிருக்க கூடாதுங்க அப்படின்னு சொல்கிறீங்களா? இல்லைங்க அவர் வந்து ஒரு ஸ்போர்ட்டை வந்து மேம்படுத்த போகிறாரு, அதுக்காக அவர் நடிக்கலாங்க அப்படின்னு சொல்கிறீங்களான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த விஷயத்தை பற்றி கிளாரிஃபிகேஷன் இல்லாமல் இருந்துச்சு, இந்த வீடியோ பார்த்து ஓரளவுக்கு தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் Banupriya Nagaraj. Thank you.